நாம் இன்று காண இருப்பது பங்காரம் F1 hybrid மிளகாய் பற்றிய செய்திகள். பங்காரம் F1 hybrid மிளகாயின் முக்கிய அம்சங்கள் இங்கே. 1. மிதமான பழ அளவு. இந்த மிளகாய் வகையின் நடுத்தர அளவிலான பழம் பல்வேறு சமையல் பயன்பாடுகளுக்கு ஏற்றது. நீங்கள் காரமான கறிகள், சல்சாக்கள் அல்லது உங்கள் சொந்த மிளகாயை ஊறுகாய்களாக சமைத்தாலும் இந்த மிதமான அளவிலான பழங்கள் உங்களுக்கு தேவையானவை. 2. காரமான சுவை. அதன் காரத்தன்மைக்கு பெயர் பெற்ற பங்காரம் F1 hybrid மிளகாய் எந்த உணவிற்கும் ஒரு மகிழ்ச்சியான கிக் சேர்க்கிறது. மசாலா ஆர்வலர்கள் மற்றும் சமையல் கலைஞர்கள் தங்கள் படைப்புகளுக்கு இந்த மிளகாய் கொண்டு வரும் தைரியமான சுவையை பாராட்டுவார்கள். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த மிளகாய் வகையானது சுவை மற்றும் பல்துறைத்திறன் கொண்டது மட்டுமல்லாமல் இது பல நன்மைகளையும் வழங்குகிறது. 3. இரட்டை நோக்கம். பங்காரம் F1 hybrid மிளகாய் புதிய நுகர்வு மற்றும் உலர்த்துதல் ஆகிய இரண்டிற்கும் ஏற்றது. பருவத்தில் இருக்கும்போது அதை புதியதாக அனுபவிக்கவும் அல்லது ஆண்டு முழுவதும் அதன் சுவையை அனுபவிக்க அதை உலர வைக்கவும். 4. மென்மையான உலர் தரம். இந்த மிளகாய் வகையின் பழங்கள் சீராக உலர்ந்து சீரான மற்றும் உயர்தர உற்பத்தியை உறுதி செய்கிறது. நீங்கள் அவற்றை உங்கள் சொந்த சமையல் குறிப்புகளில் பயன்படுத்த திட்டமிட்டாலும் அல்லது அவற்றை விற்க திட்டமிட்டாலும் உங்கள் காய்ந்த மிளகாயின் அமைப்பு மற்றும் தோற்றத்தில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். பாங்காரம் விதைகளில் தரம் மற்றும் நம்பகமான முடிவுகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு, அதனால்தான் பங்காரம் F1 கலப்பின மிளகாய் கலாஷ் விதைகள் உங்கள் பண்ணை அல்லது தோட்டத்தில் உகந்த வளர்ச்சி மற்றும் உற்பத்தி திறனை உறுதி செய்வதற்காக கடுமையாக சோதிக்கப்பட்டு கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. எனவே ஏன் காத்திருக்க வேண்டும்? பங்காரம் F1 கலப்பின மிளகாயுடன் கலாஷ் விதைகள் இன்று உங்களுக்கான சுவையான மற்றும் காரமான மிளகாயை வளர்க்கத் தொடங்குங்கள். நன்றி.